அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னி ராசி நேர்களே, கன்னி லக்ன நேர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியா என்னமோ பிறந்துட்டீங்களோ என்னமோ தெரியல, படாத பாடுபடுறீங்க. குரு 9க்கு வந்து வாழ்க்கையில அமைப்பு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லா இருந்தும் உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. எந்த நொடி என்ன நடக்கும், எந்த நிமிஷம் எப்படி இருக்கணும்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்க கன்னிராசினியர்களுக்கு வரக்கூடிய சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் மிகவும் சாதகமாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கும் சனி பகவானுக்கும் அவ்வளவு பெரிய தொடர்பு. ஏன்னா உங்க 5ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் தான், உங்க 6ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் தான், உங்க 8ஆம் வீட்டில் போய் நீச்சமாகிறதும் சனி பகவான் தான், குடும்பஸ்தானத்துல உச்சமாகிறதும் சனி பகவான் தான். சனி பகவான் பாசிட்டிவா நெகட்டிவான்னு ஒரு நிமிஷம் கூட கன்னிராசினியர்களால் கண்டே பிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் நல்லா இருக்கும்போது கூட பிரச்சனை கன்னிராசினியர்களுக்கு மட்டும்தான் ஏற்படும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினச்சிருந்தாலும் அந்த ஏழரை சனிக்கு உண்டான ஒப்பான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசியில் கன்னிராசியும் ஒன்று. யாரை சொல்லி தவறு என்பதை காட்டிலும் கன்னிராசினியர்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை சொல்லி மீளவே முடியாது. ஒரு 10 ரூபா பணம் கையில் தங்குறதுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை ஆகிடும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாள் சரி பழகுறாங்க அப்படின்னா அதில் பிரச்சனை வந்துடும். நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோன்னா உடம்பு படுத்தும். நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போனோன்னா உடனே பிரச்சனை வந்துடும். எதில் நாம் கவனம் ஆர்வமாக செலுத்துகிறோமோ அதில் தான் பிரச்சனை வரும். எதை நம்ம வெறுக்கிறோமோ அது நம்மளை தேடி வரும். என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியாது கன்னிராசினியர்களுக்கு. இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் ஒரு அதிர்ஷ்டம் தரும் காலமாக ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் இருக்க போகிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், சதய அஸ்த நட்சத்திரமும் அதே மாதிரி சித்திரை 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு விதமான சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கத்தோடையே போகக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு சந்தோஷத்தை அனுபவிக்கும் காலம் சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் 2024 ஜூன் 30 அன்று முதல் 5 மாதங்கள் தொடர்ச்சியாக கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் இந்த காலத்தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் செட்டில் ஆகிவிடலாங்க. அந்த மாதிரி ஒரு ஓப்பனான விஷயம். இது மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லாங்க. செட்டில் ஆவது அப்படின்னா என்னன்னா, உங்களுக்குன்னு ஒரு தலைவிதி இருக்கும், அதை மாற்றவே முடியாது. ஆனால் அந்த தலைவிதியை சாதகமாக மாற்றிக்கொள்வது தான் ஜாதகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் மிகுந்த நன்மையை தருகிறது. நான் இந்த வீடியோவில் தெளிவாக ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேங்க. 5 பாயிண்ட் தான், வீடியோ ரொம்ப பெருசாக கொண்டு போகல. இந்த 5 பாயிண்ட் படி நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த 5 மாதங்களும் உங்களுக்கு மிகவும் பெனிஃபிட்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு குரு ஃபேவராக இருக்கார், ராகுக்கு எதுவும் ஃபேவராக இருக்கும் பட்சத்தில், சுயஜாதகம் நல்லா இருந்து தசாபுத்தி சூப்பராக இருக்கிற பட்சத்தில் அபரிவிதமான யோகங்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, என்ன கர்மா இருந்தாலும் சரி, நான் சொல்லும் சில வழிமுறைகளை நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும்னு சொல்லாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி சம்பந்தமாக நிறையா வீடியோ போட்டுட்ருக்கேன், அதை தொடர்ச்சியாக பாருங்கள். கன்னி ராசி நேர்களே, உங்களுக்கு மேஷம் முதல் கடகம் வரை நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ரீசன்ட் டேஸாக ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சார், மனசு ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னுடைய வலி வேதனைகளை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, அரச மரத்து விநாயகருக்கு ஒரே ஒரு அருகம்புல், நான் சொல்கிறது எக்ஸாம்பிள், ஒரே ஒரு அருகம்புல், நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அருகம்புல்லை சனிக்கிழமை சாத்தி வாருங்கள். இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 பேரும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு பாருங்கள். முக்கியமாக சொல்கிறேன், இந்த வெற்றிலை மாலை அப்படிங்கிற போது உங்கள் மனசில் என்ன கோரிக்கைகள் இருந்தாலும் அது 100% வெற்றியுடன் நிறைவேறும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நிறையா பேருக்கு ஒரு ஒரு சனி வக்ரக பயிற்சி பலன்களையும் நடந்திருக்கு. அதை வச்சு தாங்க இந்த வீடியோவில் சொல்கிறேன். தனுசு, மகரம், கும்பம், மீனம் லக்ன நேயர்களுக்கு, நீங்கள் கன்னி ராசியாக இருந்து மகர லக்னமாக இருக்கீங்க, தனுசு லக்னமாக இருக்கீங்க, கும்ப லக்னமாக இருக்கீங்க, மீன லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டியது பைரவர் வழிபாடு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ராகு கால நேரமாக இருந்தாலும் சரி, யமகண்ட நேரமாக இருந்தாலும் சரி, பைரவர் வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 3 விஷயத்தையும் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலும் ஒரு ஒரு பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி கன்னி ராசினர்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் பெனிஃபிட் கிடைப்பீங்க. இப்போ பொது பலன்கள் அப்படிங்கிறத முக்கியமாக சொல்கிறேன்.
குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசினியர்கள் கண்டிப்பாக இந்த சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் ஒரு 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை பரிபூர்ணமாக தருவார். அதே மாதிரி திருமணம் யோகம் அப்படிங்கிறதும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குரு 9ல இருக்கார். இந்த குரு 9ல வந்து உங்களுக்கு ஒரு 50 நாளைக்கு மேலே ஆச்சு. ஆனாலும் அந்த குரு பயிற்சி உங்களுக்கு எடுபடாமல் இருந்தது இல்லை. இந்த சனி வக்கரகமாகும் போது நீங்கள் திருப்பி ஒரு வாட்டி டேர்ன் பண்ணுங்க. உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, 50 வயசு ஆயிடுச்சுனாலும் பெண் பார்க்கும் படலம் இல்லை மாப்பிள்ளை பார்க்கும் படலம் சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய அரசாங்கத்துறை ஏதான ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, இல்லை கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், ஸ்போர்ட்ஸ் இதிலலாம் நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, நீங்கள் ஒவ்வொரு முறை முயற்சி செய்தும் காதலிலே தோல்வி அடைகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தருணம் வெற்றியை தரும். நீங்கள் வேலை வாய்ப்புக்காக போராடுறீங்க, உங்கள் ரெசியூம் கூட யாரும் வாங்கலை, உங்களை மதிக்கலை, உங்களுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற வாய் வழியாக நம்பிக்கை கூட செலுத்தாத சில நபர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான தருணம், ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துருச்சு அப்படிங்கிறது நம்பலாம் கன்னிராசினியர்களே. வீட்டில் ஒரு மறைமுக பிரச்சனை, வீட்டில் சொல்ல முடியாத சில வருத்தங்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட தேவையில்லாத சஞ்சலங்கள், மூன்றாம் நபர் தலையீடு, காதல் இல்லாமல் கணவனுக்கு தெரியாமல் மனைவிக்கு தெரியாமல் சில பண மோசடிகளில் மாட்டிக்கொண்டது, நில விவகாரங்கள், கோர்ட் கேஸு, பஞ்சாயத்துகள், போலீஸ் ஸ்டேஷன் ஏறாத கன்னிராசினியர்கள் போலீஸ் ஸ்டேஷன் ஏறினா மாதிரி ஒரு சுச்சுவேஷன், எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் நான் இன்னும் சில பாதிப்புகளை இந்த வீடியோவில் வெளிப்படையாக சொல்ல முடியாத விஷயத்தையும் சேர்த்தே சொல்கிறேங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் முழுவதுமாக விடுபடவும் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தகப்பனார், இல்லை உங்களுடைய தாய், இல்லை உங்களுடைய குரு, இவர்களை நீங்கள் மதிக்காமல் செய்த சிறிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு விமோச்சனம், ஒரு நல்ல பிராயச்சித்தம், ஒரு நல்ல என்ன சொல்றது நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் எது செஞ்சாலும் அது உங்களுக்கு மும்மடங்கு சந்தோஷத்தையும் குலதெய்வ அருளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வெளிநாடு பயணம், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய வேலை வாய்ப்பு, வியாபாரம், தொழில் மற்றும் நண்பர்களிடம் இருந்த சிறு பிரச்சனைகள் கூட வரும் சனி பக்கிரக பயிற்சியில் ஒரு சுமூகமான காலகட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறையா கன்னிராசினியர்கள் என்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின், சார் வாழ்க்கையில் நல்ல நேரம் கூட எங்களுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் பணம் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டு நாங்கள் படுற பாடு கடந்த 2.5 வருஷம் 1.5 வருஷமாக ரொம்ப அனுபவிச்சிட்டோம் சார். எங்கள் லைஃப்பில் இந்த அளவுக்கு நாங்கள் பிரச்சனையை அனுபவிப்போமாங்கிறது எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் மனமுகந்து சொல்கிறேன், நீங்கள் கழுகுமலை, அதாவது திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் வணங்கி வாருங்கள். புதன்கிழமை தோறும் போக முடிஞ்சவங்க அவரை வணங்குங்க, போக முடியாதவங்க அவங்க ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணியான வணங்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வேதகிரீஸ்வரர் போல உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நபர் வேறு யாருமே இருக்க முடியாது. நிறையா கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்ததே இந்த வேதகிரீஸ்வரர்கிட்ட தான். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கோவில். உங்களுக்கு எந்த கிரகம் சரியில்லைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய இருப்பிடம், வீடு என்ன திசையில் இருக்குது, நீங்கள் இருக்கிற வீட்டில் என்ன பிரச்சனை, இல்லை நீங்கள் பொருளாதாரத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்து ஒரு சில எக்ஸ்ட்ரா பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும் இடத்துல நல்ல செழிப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். கன்னிராசினியர்களை, என்றைக்குமே நீங்கள் அன்பாக இருக்கீங்க, அடுத்தவங்க அன்பாக இருக்கணுங்கிற ஒரு தப்பான கான்செப்டில் எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா தோல்வி தான் கிடைக்குங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.